வணக்கம். ஒரு செய்தி பல கோணங்கள் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த நிகழ்ச்சியின் மூலம் பேசுவதற்காக பொருளாதார ஆய்வாளர் திரு Abinav Surya இணைந்திருக்கிறார். சார் வணக்கம்.
வணக்கம்.
இந்த இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்ச்சியாக பார்க்குறோம். உலக நாடுகளுடைய நிலைப்பாடு என்ன அப்படிங்கிற ஒரு பக்கம் இருக்குது. முதல்ல வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஈரான் மீது என்ன மாதிரியான ஒரு பிரச்சனை இருக்குது, என்ன இலக்கு?
ம்.
அது வந்து அணு ஆயுதம் தானா இல்லை அரசியல் சார்ந்த விஷயங்களா இருக்கா?
ரெண்டுமே ஆக்சுவலாக அணு ஆயுதம் அப்படிங்கிறதோட குறுக்காம இது ஒரு முக்கியமான அரசியல் சார்ந்த பிரச்சனையாக பார்க்க முடியும். ஏன்னா இஸ்ரேல் அப்படிங்கிற நாடு அங்கே வந்து என்ன வேலை பண்ணுது, அதாவது மேற்காசிய பகுதியில் என்ன வேலை பண்ணுது அப்படின்னா, அமெரிக்காவிற்கு ஒரு கிட்டத்தட்ட ஒரு அடியாள் வேலை அப்படிங்கிற மாதிரி தான் நடந்துக்கிட்டு இருக்கு.
ம் ம்
ஸோ அந்த இடத்துல வந்து அமெரிக்காவின் ஆதிக்கத்தை நிலைநிறுத்துவதற்காக பல வேலைகளை செய்து கொண்டிருக்கிறது.
ம் ம்
அது தொடர்ச்சியாக தான் வந்து பாலஸ்தீன மக்கள் தாக்கப்படுறாங்க, லெபனான் தாக்கப்படுது, அதுக்கப்புறம் மற்ற எல்லா நாடுகளும் வந்து மிரட்டி வந்து இஸ்ரேல் கூட வந்து ஒரு ஒப்பந்தம் மேற்கொள்ள உந்தப்படுறாங்க.
ம் ம் ம்
இதன் தொடர்ச்சியாக தான் வந்து இந்த ஈரான் இஸ்ரேல் போரை நம்ம பார்க்க வேண்டியிருக்கு.
அமெரிக்காவால் நேரடியாக பண்ண முடியாதா?
அமெரிக்கா வந்து நேரடியாக வந்து பண்ணுற அளவுக்கு அமெரிக்கா வந்து அதில் நிறைய முதலீடு பண்ண வேண்டியிருக்கும். ஆனால் இப்போ இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடு இருக்கிறதுனால அந்த நாட்டின் மூலியமாக அது அமெரிக்காவின் ஒரு கைப்பாவையாக இருக்கிறதுனால அமெரிக்கா வந்து இஸ்ரேல் மூலியமாக அதோட ஆதிக்கத்தை ரொம்ப வலுவாக செலுத்த முடியுது.
ம் ம் ம்
அது வந்து அந்த இஸ்ரேலுங்கிற நாடு வந்து இப்போ வெளியில் இருக்கிற ஒரு நாடு வந்து தாக்கத்தை செலுத்துறதுக்கும் அந்த இடத்துலயே இருக்கிற ஒரு நாடு வந்து தாக்கத்தை செலுத்துறதுக்கும் வித்தியாசம் இருக்குது.
ம் ம்
ஸோ அதனால தான் இஸ்ரேல் அப்படிங்கிற ஒரு நாடை வந்து ஒரு முக்கியமான வேலை இந்த பண்ணிட்டு இருக்கு, அமெரிக்காவுக்கு தேவையான ஒரு வேலையை பண்ணிட்டு இருக்கு.
ம் சரி. ம்
அது தொடர்பாக தான் இந்த ஈரான் இஸ்ரேல் போர் நடக்குது.
ம் ம்
ஈரான் வந்து இஸ்ரேலை வலுவாக எதிர்த்துட்டு வராங்க.
ம்
பல காலமாக 1979லேருந்து வலுவாக எதிர்த்துட்டு வராங்க.
ம்
இஸ்ரேலுக்கு எதிராக போராடக்கூடிய போராளி மக்களுக்கு வந்து அவங்க வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க, பலவிதமாக ஆதரவு புரிஞ்சிட்டு வராங்க.
ம்
அது லெபனானில் இருக்கிற அந்த ஹெஸ்புல்லா அவங்களா இருக்கட்டும், இல்லை ஈராக்கில் பல தரப்பட்ட எதிர்ப்பு குழுக்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு வராங்க.
ம் ம் ம்
ஸோ இது வந்து இஸ்ரேலுக்கு வந்து ஒரு அந்த அந்த இடத்துல தன்னுடைய ஆதிக்கத்தை மேற்காசிய பகுதியில் தன்னோட ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு ஒரு தடையாக இருக்குது, ஒரு பெரும் முட்டுக்கட்டையாக இருக்குது.
அதுக்கு ம் ம் அதுக்கு ஏன் வந்து அணு ஆயுதத்தை தான் குறிப்பிடுறாங்க? ஆனால் வந்து உலக நாடுகள் இருக்கக்கூடிய அந்த அணு ஆயுதம் சம்மந்தமாக வந்து ரிசர்ச் பண்ணக்கூடியவங்க எல்லாரும் பெரிய அளவுக்கான அணு ஆயுதமே கிடையாது.
ம் ம்
ஈவன் அமெரிக்கானுடைய மிக முக்கியமான அதிகாரிகளே வந்து பெரிய அளவுக்கான அணு ஆயுதம் கிடையாது அப்படிங்கிறாங்க. ஆனால் அதை மட்டும் டார்கெட் பண்ணுறாங்க.
ம்
அடுத்தது வந்து அரசியல் மாறணுங்கிறாங்க, நாட்டினுடைய அரசியல்.
ம்
அதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது?
அதுதான் லைக் அணு ஆயுதம் அப்படிங்கிறது ஒரு சாக்கு தான். பெரிய அளவு ஆயுதம் கிடையாது, ஆயுதமே கிடையாது.
ம்
ஈரான் கிட்ட அணு ஆயுதம் இதுவரை கிடையாது. இது வந்து சர்வதேச அணு ஆயுத மன்றம் வந்து அங்கே போய் ஆய்வு பண்ணி அவங்க வந்து சொல்லியிருக்காங்க, அணு ஆயுதம் அவங்க கிட்ட கிடையாது, ஈரான் கிட்ட கிடையாது.
ம் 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 ம்
இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் இஸ்ரேல் கிட்ட தான் அணு ஆயுதங்கள் இருக்குது.
கிட்டத்தட்ட 90-100 அணு ஆயுத கிடங்குகள் இருக்குது.
ம்
ஆனால் அவங்க வந்து எவ்வளோ இருக்குன்னு கூட தெரியாது.
ம்
100 கூட இருக்கலாம், 1000 கூட இருக்கலாம்.
ம்
அவங்க வந்து இந்த IAEA அப்படிங்கிற அந்த அணு ஆயுத அமைப்பை வந்து ஆய்வு பண்ண விடமாட்டேங்கிறாங்க.
ம் ம்
ஸோ இப்படி தான் வந்து இஸ்ரேல் வந்து வேலை பண்ணுறாங்க. ஸோ அங்கே வந்து அவங்களுக்கு வந்து இந்த அணு ஆயுதம் அப்படிங்கிறது ஒரு காரணம்.
காரணம்.
எப்படி வந்து ஈராக்கில் வந்து சதாம் ஹுசைனை பிடிக்கிறதுக்கு வந்து அணு ஆயுதம்ன்ற காரணத்தை சொல்லி போர் தொடுத்தாங்களோ, அதே மாதிரி இங்கேயும் வந்து அணு ஆயுதம்ன்ற காரணத்தை சொல்லி போர் தொடுக்க முயற்சி பண்ணுறாங்க, போர் தொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே.
இது மூலியமா வந்து அவங்களுக்கு ஆதரவான ஒரு கைப்பாவையான ஒரு நபரை வந்து அங்கே ஆட்சியில் அமர்த்தணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க.
ம்
ஈரானில் ஆட்சியில் அமர்த்தணும் அப்படின்னு முயற்சி செய்கிறாங்க.
ஓகே ஓகே. இப்போ அமெரிக்கா வந்து நேரடியாக யாருக்கு ஆதரவு அப்படிங்கிற நிலைப்பாட்டை வந்து சொல்லிருச்சா, இல்லை நம்ம எப்படி புரிஞ்சுக்கலாம் அந்த விஷயங்களை?
ம். ஆமாம், அமெரிக்கா வந்து நேரடியாக வந்து இஸ்ரேலுக்கு தான் ஆதரவு. அவங்க வந்து எங்களுக்கு இஸ்ரேல் எங்களை கேட்டுட்டு இந்த போர் நடத்தலை அப்படின்ற ஒரு சொல்கிறாங்க.
ம். ஏன்னா மத்தியஸ்தம் ஈரான் கூட வந்து மத்தியஸ்தம்ங்கிறத தாண்டி அணு ஆயுதம் தொடர்பான பேச்சுவார்த்தைகள் வந்து 5ஆம் கட்ட பேச்சுவார்த்தை நடக்குது.
பட்
60 நாட்கள் ஒரு ஒரு மிக முக்கியமான டைம் கொடுத்துருந்தாங்க. 61வது நாள் வந்து தாக்குதல் தொடங்கிடுறாங்க. அப்போ நம்ம அமெரிக்காவோட லைன் எங்கே புரிஞ்சுக்கிறது?
ஆமாம், அமெரிக்கா வந்து அந்த நீங்கள் பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு சொன்னது, அதை வந்து பல ஆய்வாளர்களும் சொல்லியிருக்காங்க. என்னன்னா, இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறதே வந்து திசை திருப்புவதற்கான வேலை.
ம்
இவங்க வந்து நம்ம பேச்சுவார்த்தை நடத்துகிறோம், நம்ம மேலே குண்டு போட மாட்டாங்க அப்படின்னு ஈரான் வந்து ரிலாக்ஸ்டாக இருப்பாங்க.
ம்
ஆனால் வந்து அந்த டயத்தை பயன்படுத்தி குண்டு போட்டுடலாம் அப்படின்னு இஸ்ரேல் வந்து குண்டு போட்டாங்க.
ம் ம்
ஸோ ஏற்கனவே பின்னாடி திரைக்கு பின்னாடி வந்து இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில ஒரு உடன்பாடு இருந்திருக்கு அப்படின்ட்டு பல ஆய்வாளர்களும் சொல்கிறாங்க.
ம் ம் ம்
ஸோ வெளிப்படையாக வந்து அமெரிக்கா வந்து எங்களை கேட்டுக்கிட்டு போர் நடத்தலை அப்படின்னு சொன்னாலும் அவங்க வந்து எல்லா விதமான ஆதரவும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்
இன்றைக்கி வந்து ஈரான் வந்து தாக்குதல் நடத்தும் போது அதுக்கு வந்து தடுப்பு அரணா இருக்கிறது வந்து அமெரிக்காவின் போர் விமானங்கள் தான் வந்து தடுப்பு அரணா இருக்காங்க.
ம் ம் ம்
ஸோ ஈரானுக்கு எதிராக வந்து அமெரிக்கா பல காலமாக வேலை செஞ்சுக்கிட்டு இருக்காங்க.
ம் ம் ஓகே.
இப்போ இஸ்ரேலுக்கு எல்லா விதமான ஆதரவும் கொடுக்குறாங்க.
இப்போ மற்ற நாடுகள், இப்போ ரஷ்யா போன்ற நாடுகள் வந்து என்ன மாதிரியான நிலைப்பாடு வந்து எடுத்திருக்காங்க?
இப்போ ரஷ்யா வந்து வெளிப்படையாக வந்து ஈரானுக்கு ஆதரவாக தான், இஸ்ரேல் செய்கிறது தப்பு அப்படின்னு சொல்லி ஈரானுக்கு ஆதரவாக தான் வந்து நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
ம்
இது ஏன் அப்படின்னா, ஈரானும் சரி, பக்கத்தில் இதுக்கு முன்னாடி வரைக்கும் பக்கத்தில் இருந்த சிரியா போன்ற நாடுகளும் சரி, ரஷ்யாவுக்கு வந்து ஒரு முக்கியமான நட்பு நாடுகளாக இருந்துட்டு வராங்க.
ம் ம் ம்
இப்போ 6 மாதத்துக்கு முன்னாடி தான் சிரியா அப்படிங்கிற நாட்டில், சிரியா அப்படிங்கிற நாடு தான் வந்து மேற்காசியாவிலேயே ஒரே மதசார்பற்ற நாடாக இருந்துட்டு இருக்கு இது வரைக்கும்.
நாடு. ம் ம்
அந்த நாட்டில் வந்து அதிபராக இருந்த பஷார் சாரி அவர் வந்து அசாத் அப்படிங்கிறவர் வந்து வெளியேற்றப்படுறாரு.
ம் ம் ம்
அவர் வந்து அது வந்து இஸ்லாமிய அடிப்படைவாத குழுக்களால் வெளியேற்றப்படுறாரு.
ம். குழுக்களால. ம். ம்.
ஸோ இது வந்து ஒரு ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பெரிய தாக்குதலாக இருக்குது.
ம்.
ஒரு முக்கியமான நட்பு நாடு வந்து அவங்களுக்கு வந்து இழந்துட்டாங்க அப்படின்ற.
ம்.
ஸோ இப்போ ஈரானும் வந்து ஒரு முக்கியமான நட்பு நாடாக இருக்கும்போது இது இழக்கக்கூடாது அப்படின்ட்டு அவங்க வந்து பெரும் ஆதரவு கொடுக்குறாங்க ஈரானுக்கு.
ம். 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 ஒவ்வொரு நாடுகளாக வந்து தனக்கு ஆதரவான நாடுகள் எல்லாமே வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையில சிக்கிட்டு இருக்குங்கிறதெல்லாம் ரொம்ப கவலையான ஒரு விஷயமா இருக்காங்க.
ஆமாம். ம்
இதில் வந்து ரஷ்யாவுடைய அந்த எண்ணெய் வளம் சார்ந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல, உக்ரைன் போர் இருக்குது.
ம்
உக்ரைன் போர் வந்து இப்போ கொஞ்சம் மறைஞ்சிருக்கு, இதன் மூலமாக மறைஞ்சிருக்குன்னு ஒரு டோன் இருக்குது. இப்போ அந்த எண்ணெய் வளம் சார்ந்த விஷயங்கள்ல ரஷ்யாவுக்கு இதன் மூலமாக மிகப்பெரிய பிரச்சனை வருமா?
எண்ணெய் வளம் சார்ந்த விஷயங்கள்ல குறுகிய காலத்தில் வந்து ரஷ்யாவுக்கு வந்து பிரச்சனை வராமல் இருக்கலாம். ஏன்னா இதனால வந்து எண்ணெய் விலை ஏறும், கச்சா எண்ணெய் விலை ஏறும்.
ஏறும்.
அதனால ரஷ்யாவே வந்து கச்சா எண்ணெய் ஏற்றுமதி.
ம்.
பட் ஆனால் நீண்ட கால போக்கில் வந்து இப்போ எல்லா எண்ணெய் வளங்களையும் வந்து அமெரிக்கா கட்டுப்பாட்டுக்குள்ளே கொண்டு வந்துட்டா அது வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு ஏகபோக சக்தி கூட ஒரு போட்டியிடுற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும்.
ம். ம். ம்.
ஸோ நீண்ட கால போக்கில் ரஷ்யாவுக்கு இது வந்து பாதகமான சூழலை தான் கொண்டு வந்து நிறுத்தும். அது வந்து ஈரான் வந்து நலிவடையும் பட்சத்தில் அது வந்து ரஷ்யாவுக்கு வந்து ஒரு பாதகமான சூழலை தான் கொண்டு வந்து நிறுத்தும்.
ம். ம்.
ஸோ அதனால தான் வந்து ரஷ்யா வந்து ரொம்ப வலுவாக வந்து ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க.
ம்.
ஆனால் அவங்க நேரடியாக வந்து உதவ முடியுமா?
ஆ.
இப்போ அமெரிக்கா இஸ்ரேலுக்கு உதவுற மாதிரி நேரடியாக வந்து உதவ முடியுமா அப்படின்றது சந்தேகம் தான். ஏன்னா அவங்களே உக்ரைன் கூட போர் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ. ம்.
ஸோ நேரடியாக வந்து ரஷ்யாவுக்கு உதவுவது கஷ்டம்.
ஓகே. இப்போ அடுத்தது வந்து பாகிஸ்தான். பாகிஸ்தான் வந்து ஈரானுக்கு முழுமையான ஆதரவு கொடுக்குறாங்க. ஆனால் இஸ்ரேல் மீது தங்களுடைய அணு ஆயுதங்களை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துமானா அது மிகப்பெரிய கேள்வி இருக்குது. ரஷ்யாவை தொடர்ந்து பாகிஸ்தானோட நிலைப்பாடு என்னவா இருக்கு?
பாகிஸ்தான் வந்து ஒரு ஆதரவு கொடுத்தாலும் ஆனால் வந்து நேரடியாக அதில் வந்து அவங்க சொல்கிற மாதிரி அணு ஆயுதத்தை கொண்டு வந்து நிறுத்த மாட்டாங்க. ஏன்னா அணு ஆயுதம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான, ரொம்ப ஒரு தீவிரமான ஒரு முன்னெடுப்பு.
ம். ம்.
இப்போ அவங்க அணு ஆயுதம் கொண்டு வந்து நிறுத்துறாங்கன்ற பட்சத்தில் சுத்தமாக அமெரிக்காவுடைய ஆதரவு வந்து போயிடும் பாகிஸ்தானுக்கு.
ம். ம்.
இப்போ 2 நாள் முன்னாடி கூட பாகிஸ்தானின் இராணுவ தளபதி வந்து ட்ரம்ப் கூட வந்து உட்காந்து பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தியிருக்காரு.
ம். அதான். ஓ. ம். ம்.
ஸோ இப்படிங்கிற இருக்கிற பட்சத்தில் அமெரிக்காவின் ஆதரவுங்கிறது பாகிஸ்தானுக்கு தேவையாக இருக்குது.
தேவையா? ம்.
இப்போ இவங்க அணு ஆயுதத்தை கொண்டு போய் வச்சாங்கன்னா ஈரானுக்கு ஆதரவாக கண்டிப்பாக அந்த ஆதரவு சுத்தமாக போயிடும்.
ம். ம்.
ஸோ IMF ஆதரவு போயிடும், இப்போ உலக வங்கி ஆதரவு போயிடும்.
ஓகே. ம். ம்.
இது மூலியமாக தான் பாகிஸ்தான் இன்னைக்கு வந்து அவங்களுடைய பொருளாதாரமே சார்ந்திருக்கு.
ம். ம்.
ஸோ அதனால வந்து கண்டிப்பாக வந்து பாகிஸ்தான் வந்து நேரடியாக வந்து ஆதரவு கொடுக்க மாட்டாங்க.
ம். ம். ம்.
அவங்களுக்கே வந்து ஈரான் கூட ஒரு எல்லை பிரச்சனை இருக்குது, பலூச்சிஸ்தான் பகுதியில் எல்லை பிரச்சனை இருக்குது.
இருக்கு. ஆமா, ஆமா, ஆமா. ம். ம்.
ஸோ அதனால கண்டிப்பாக பாகிஸ்தான் வந்து நேரடி ஆதரவு கொடுக்க மாட்டாங்க,
ம். ஒருவேளை அணு ஆயுதம் இல்லாமல் இராணுவம் சார்ந்த நடவடிக்கைகளுக்கும் வந்து பெரிய அளவான ஆதரவு இருக்காது.
பெரிய அளவில் ஆதரவு இருக்காது.
ம்.
சில நிதி உதவி இல்லாட்டி நிவாரண உதவி அந்த மாதிரி இதில் ஆதரவு கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் ஆனால் இராணுவம் சார்ந்த ஆதரவு கண்டிப்பாக இருக்காது அப்படிங்கிறது தான் நம்ம
ம். ஏன்னா குறிப்பிட்டு இந்த பிரச்சனை வந்ததன் தொடர்ச்சியாக ஈரான் பாகிஸ்தான் நிலையில் இருக்கக்கூடிய 5 மாவட்டங்களோட எல்லை வந்து முழுமையாக மூடிடுறாங்க.
மூடு.
இப்போ அதுவே வந்து ஒரு எடுத்துக்காட்டாக நம்ம புரிஞ்சுக்க முடியுது.
ஆமாம், கண்டிப்பாக.
இப்போ அடுத்தது வந்து இதே பகுதியில் இருக்கக்கூடிய சவுதி அரேபியா உள்ளிட்ட நாடுகள் அவங்க ஏன் வந்து ஈரான் பக்கம் இது வரைக்குமே நிற்கலங்கிற ஒரு கேள்வி இருக்கு.
சவுதி அரேபியா வந்து ஈரானுக்கு ஆதரவாக இஸ்ரேல் வந்து செய்யறது சட்டவிரோதமான ஒரு போர் அப்படின்ட்டு அறிக்கையை கொடுத்துருக்காங்க.
ம்.
ஆனால் ஐக்கிய அரபு அமீரகம், UAE, Dubai அவங்களும் சரி, சவுதி அரேபியாவும் சரி வலுவான அமெரிக்காவின் நட்பு நாடுகள்.
அரபு. ம். ம்.
இதனால வந்து அவங்க வந்து கண்டிப்பாக வந்து ஈரான் பக்கம் நிற்கிறது வந்து ரொம்ப சந்தேகத்திற்குரிய விஷயம்தான்.
ம். ம்.
அவங்க வந்து அமெரிக்காவுடைய நட்பை வந்து தக்க வச்சுக்கணும் அப்படிங்கிறத. இப்போ கூட ட்ரம்ப் வந்து சவுதி அரேபியா போய் நம்ம வந்து நிறைய எண்ணெய் வந்து உற்பத்தி பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு, நடந்துச்சு.
ஆமாம், பண்ணலாம். ஒரு மாத காலகட்டத்துக்கு முன்பு நடந்துச்சு. ம். ம்.
ஸோ அதனால வந்து இவங்க வந்து ஈரானுக்கு எதிராக, ஐ மீன் ஈரானுக்கு ஆதரவாக நிற்க மாட்டாங்க.
ம்.
இஸ்ரேலுக்கு வந்து குரல் கொடுப்பாங்க, ஆனால் ஈரானுக்கு ஆதரவாக நிற்க மாட்டாங்க.
ஓகே. இப்போ இதில் வந்து இஸ்லாமியர்ல வந்து 2 விதமான பிரிவுகள் இருக்குல்ல, ஷியா, சன்னி. இப்போ இதுவே வந்து ஒரு மிகப்பெரிய சிக்கலாக இருக்கா
அதுவும் வந்து ஒரு இருக்கு. ஏன்னா ஈரான் ஷியா முஸ்லீம் இது பெரும்பான்மை நாடு, மற்ற நாடுகள்லாம் வந்து சுன்னி.
முஸ்லீம்கள்? ம்.
இது அது வந்து ஒரு முக்கிய பங்கு ஆற்றுறது தான்.
ஆ. ம்.
அந்த வரலாற்று ரீதியாக அந்த மோதல் வந்து ஒரு பங்கு ஆற்றுறது தான். பட் ஆனால் இது தாண்டி வந்து இந்த பொருளாதார கணக்குகள், இந்த ராஜதந்திர கணக்குகள், இதெல்லாம் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு வேலை புரியுது.
ம். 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 ஓகே.
ஸோ இது வந்து சவுதி அரேபியாவுக்கு வந்து தன்னுடைய எண்ணெய் வளங்களை வந்து பாதுகாக்கணும், அதுக்கு வந்து அமெரிக்காவை சார்ந்து தான் இருக்காங்க அவங்க இது நாள் வரைக்கும்.
ம். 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 ம்.
ஸோ அதை வந்து பாதுகாக்கணுன்றதுக்காக தான் வந்து ஈரானுக்கு நிலையாக ஆதரவு கொடுக்க மாட்டுறாங்க.
கொடுக்கறதில்ல. இப்போ அடுத்து இந்தியா வந்துடுவோம். இந்தியா வந்து வெளிப்படையான ஆதரவு யாருக்கு இல்லை யாரை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டுக்கு வரல. இந்தியா வந்து ஏன் இந்த அளவுக்கு ஒரு சிக்கலை சிக்கி தவிக்குது?
அதான் அது வந்து ஆக்சுவலாக கேள்வி என்னவா இருக்கணும்னா, ஏன் இந்தியா இஸ்ரேலுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டுறாங்க அப்படின்ட்டு தான்.
ம். ம். ம்.
ஏன்னா 2019 இந்த ஷாங்காய் கோஆப்ரேஷன் ஆர்கனைசேஷன் அப்படின்ட்டு மத்திய ஆசிய நாடுகள், தெற்காசிய நாடுகள், சீனா உட்பட இருக்கிற கூட்டமைப்பில் ஈரான் சேர்ந்துருக்காங்க.
ம். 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 ஓகே.
அது இந்தியா தலைமையில் வந்து சேர்ந்துருக்காங்க.
ம்.
அதே மாதிரி பிரிக்ஸ் நாடுகள் கூட்டமைப்பில் ஈரான் சேர்ந்துருக்காங்க.
ஓகே.
ஸோ இது மாதிரி ஈரானுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான தொடர்பு இருக்கக்கூடிய நாடு இந்தியா.
ம். ஓகே.
இந்த சாபஹார் போர்ட் அப்படிங்கிற ஒரு துறைமுகத்தை வந்து இந்தியா வந்து அதில் 1000 கோடி முதலீடு செஞ்சுருக்காங்க.
ம்.
அது வந்து சூயஸ் கெனால், அதுக்கு வந்து மாற்றுப்பாதையாக இருக்கணும் அப்படின்ட்டு ஒரு முன்னெடுப்பில் அது செஞ்சுருக்காங்க.
ஓகே. ம்.
இவ்வளோ முதலீடு செஞ்சுருக்காங்க. அது வந்து இந்தியாவுக்கு வந்து ஒரு பெரும் வளமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது அந்த ஈரானில் இருக்கிற சாபஹார் போர்ட் அப்படிங்கிற துறைமுகம்.
ஓகே. ஓகே. ம்.
ஆனால் இது எல்லாத்தையும் வந்து கைவிட்டுட்டு இந்தியா வந்து ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்காம இஸ்ரேலும் ஈரானும் வந்து சுமூகமாக இருக்கணும் அப்படின்ட்டு.
ம்.
ஏன்னா மற்ற எல்லா நாடுகளும் பிரிக்ஸ் நாடுகளில் மற்ற எல்லா நாடுகளும் ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க ஈரானுக்கு, மற்ற SCO நாடுகள்லாம் வந்து ஆதரவு தெரிவிச்சிருக்காங்க.
ம்
ஆனால் இந்தியா மட்டும் ஒரு குழப்பமான நிலையிலேயே வந்து இருக்காங்க.
ம்
ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ சமீப காலமாக இந்த அரசாங்கம் வந்து இஸ்ரேல் கூடான இராணுவ ஒப்பந்தங்கள், இராணுவ உடன்படிக்கைகளை வந்து தீவிரமாக மேற்கொண்டுட்டு இருக்காங்க.
ம் ம்
இஸ்ரேல் ஏற்றுமதி செய்யக்கூடிய இராணுவ உபகரணங்களில் பெரும்பாலான இறக்குமதி செய்யக்கூடிய நாடு இந்தியாவாக இருக்குது.
ம் ம் ம்
ஸோ இதனால தான் வந்து இந்தியா வந்து இஸ்ரேல் மற்றும் அதன் தொடர்ச்சியாக அமெரிக்காவுக்கு ஒரு அடிபணிய வேண்டிய நிலை வந்து ஏற்பட்டுருது.
ம் ம் ம்
தன்னுடைய நலன்களுக்கு எதிராகவே ஈரானுக்கு ஆதரவு தெரிவிக்க முடியாம ஒரு நிலைமை வந்துடுது.
ம் ம். இப்போ குறிப்பிட்டு வந்து இந்தியாவுடைய நிலைப்பாடு வந்து அரசியல் ரீதியாக பார்க்கும்போது சரியான ஒரு முடிவு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா? அதை எப்படி பார்க்குறாங்க?
அதுதான் நீங்க வந்து இது நாள் வரைக்கும் ஏன் வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவா ஒரு நிலைப்பாடு எடுக்காததுக்கு காரணம், அதாவது வரலாற்று ரீதியாக 1947ன்னு சொல்றேன்.
ரீதியா. ம்
ஏன்னா வந்து மேற்கத்திய நாடுகள் எப்பவுமே வந்து வளரும் நாடுகளை கட்டுப்பாட்டில் வைக்க தான் முயற்சி பண்ணியிருக்காங்க.
ம் ம்
அதனால தான் இந்தியா வந்து அமெரிக்காவுக்கு ஆதரவா அதே மாதிரி இஸ்ரேலுக்கு ஆதரவா நிலைப்பாட்டை எடுத்ததே கிடையாது. இஸ்ரேலுக்கு எதிராக தான் நிலைப்பாடு எடுத்திருக்காங்க.
ம் ம்
ஆனால் சமீப காலமாக எப்படி வந்து அமெரிக்காவுக்கு நாம் வந்து சுமூகமாக போய் நம்ம வந்து ஏதாச்சும் ஒரு வழி கண்டுபிடிச்சிக்கலாம் அப்படிங்கிற நிலைப்பாட்டில் தான் வந்து இந்த அரசாங்கம் வந்து செயல்பட்டுக்கிட்டு வராங்க.
ம் ம் ஓகே.
இது வந்து அதே தான் குறுகிய காலத்தில் வந்து ஏதோ ஒரு ஆதரவு தெரிவிக்கிற ஆதரவான ஒரு ஆதாயம் தரக்கூடிய நிலை கிடைச்சாலும் நீண்ட கால போக்கில் நீங்கள் வளரும் நாடு, நீங்கள் வந்து அமெரிக்காவுக்கு ஒரு அடிபணியக்கூடிய நிலை வந்து ஏற்பட்டுரும்.
ம் ம் ஓகே ஓகே. இப்போ இதில் வந்து யூஎன் போன்ற அமைப்புகளில் வாக்கெடுப்புகள்லாம் நடக்குது, காசா போன்ற பிரச்சனைகளை வாக்கெடுப்பு நடக்குது. அந்த காலகட்டங்களில் இந்தியா வந்து யாருக்கும் ஆதரவு இல்லை. ஆனால் வந்து அந்த வாக்கெடுப்பின் போது ஆப்சண்ட் அப்படிங்கிற ஒரு நிலைக்கு வந்துடுறாங்க.
ஆமாம், அதுதான் இது வந்து கண்டிப்பாக இஸ்ரேலுக்கோட ஒரு ரொம்ப நெருக்கமாக போகிற சூழலைத்தான் வந்து உருவாக்குது.
அதை எப்படி நம்ம எடுத்துக்கலாம்? ம்
இது மிகவும் தவறு. வரலாற்று ரீதியாக இந்தியா வந்து பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக எப்போவுமே வாக்களிச்சுட்டு வந்திருக்கு யுனைடெட் நேஷன்ஸில்.
ம் ம்
இது வந்து திடீர்னு இப்படி வந்து ஆப்சண்ட் அப்படிங்கிற நிலை எடுக்கிறது வந்து நீங்கள் என்ன சொல்கிறது, ஒரு இனப்படுகொலை நடக்கும் பொழுது நீங்கள் சும்மா இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது வந்து எவ்வளோ கொடுமையான விஷயம் அது.
ம் Okay okay.
நீங்கள் வளரும் நாடுகள் மத்தியில் உங்களுடைய பேர் ரொம்ப கெட்டு போகுது. இப்போ வந்து G7 சம்மிட்டுக்கு போயிட்டு பிரதமர் வந்து நான் வந்து வளரும் நாடுகளுக்கு ஆதரவாக பேசுகிறேன் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்
ஆனால் வளரும் நாடுகள் வந்து உங்களை மதிக்கவே மாட்டாங்களே. இந்த மாதிரி நீங்கள் வந்து ஒரு இனப்படுகொலை நடக்கும் பொழுது நீங்கள் சும்மா இருந்தீங்கன்னா வளரும் நாடுகள் எப்படி உங்களை மதிப்பாங்க?
ம் ம் ஓகே. வரலாற்று ரீதியாக இந்தியா வந்து சரியான முடிவு எடுக்கணும் அப்படிங்கிறத நம்ம அதில் புரிந்து கொள்ள வேண்டியதாக இருக்கிறது.
ஆமாம்,
அரங்கத்துக்கு வந்து பல்வேறு விஷயங்களை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி.
நேயர்களே, மீண்டும் ஒரு நிகழ்ச்சி சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.